நாம் அனைவரும் நமது பூமியின் இயற்கை அழகை ரசிக்கிறோம். பசுமையான காடுகள், தெளிவான ஆறுகள்,
தூய காற்று இவை அனைத்தும் நம் வாழ்க்கையின் ஆதாரங்களாக இருக்கின்றன.
ஆனால் மனிதர்களின் செயற்பாடுகளால் உருவாகும் சில ஆபத்தான இரசாயனங்கள் இந்த அழகிய சுற்றுச்சூழலுக்கு அச்சுறுத்தலாக மாறி
அவைதான் நிலைபேறான சேதன மாசாக்கிகள், சுருக்கமாக POPs எனப்படும்.
இவை மிக நீண்ட காலம் சுற்றுச்சூழலில் சிதையாமல் அப்படியே இருக்கக்கூடிய இரசாயனங்கள். காற்று, நீர், மண் என எங்கும் பரவி
உணவுச் சங்கிலிகள் மூலம் உள்நுழைகின்றன.
POPs நமது உடல் நலத்திற்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றன. புற்றுநோய், இனப்பெருக்க குறைபாடுகள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, நரம்பியல் பாதிப்புகள் என பல பிரச்சனைகளை இவை உண்டாக்கும்.
POPs ஒரே இடத்தில் தங்குவதில்லை. அவை காற்றின் மூலம் உலகளவில் பரவி ஆர்க்டிக் அல்லது அண்டார்டிக் போன்ற தொலைதூர பகுதிகளில் படிகின்றன. இந்த அபாயகரமான இரசாயனங்கள் சர்வதேச முயற்சிகள் மூலம் கட்டுப்படுத்தப்பட்டு பாதுகாப்பாக அகற்றப்படுகின்றன. ஸ்டாக்ஹோம் மாநாடு இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. நம் எதிர்கால சந்ததியினரின் பாதுகாப்பான வாழ்க்கைக்காக POPs பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த ரசாயனங்களின் பயன்பாட்டை முடிந்தவரை குறைப்போம்.